ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மக்களே. இன்றைக்கி நம்ம யூடியூப்பில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க கூட்டுறவு வங்கிகளில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகள் மற்றும் சங்கங்களில் காலியாக உள்ள 2000 உதவியாளர் பணிகளை நிரப்ப தமிழ்நாடு அரசு அதில் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னாக்கா 29ஆம் தேதியும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன வேக்கன்சின்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன வேக்கன்சி, என்னென்ன குவாலிஃபிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யூடியூப்பில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எலிஜிபிளுக்கு தகுதி இருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மொத்த மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க. சென்னையில் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 38 மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்குதோ கண்டிப்பாக யாரெல்லாம் என்னென்ன படிச்சிருக்கீங்க, என்ன தகுதி எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த யூடியூப்பில் கொடுத்துருக்கேன். ஸோ தகுதி இருக்கவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி அப்ளை பண்ணி பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு பொருள் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. Thank you friends.